Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக மக்கள் பிரச்சனைக்கு ஒரே தீர்வு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆவது மட்டுமே என்று நடிகை கௌதமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்படி ஒன்றும் பிரச்சனை இருக்க மாதிரி தெரியலையே, நல்லா தான் போயிட்டுருக்கு இந்த ஆட்சியில். அப்படி இல்லை, அவர் வந்து என்ன பண்ண போகிறாரு? இப்போ ஆல்ரெடி பிரச்சனை எல்லாமே எதுவும் இல்லாமல் தான் இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு. இல்லை, இப்போ அவர் வந்து எந்த பிரச்சனையும் வந்து சுட்டி காட்டாருன்னு தெரியலையே.
அவரெலாம் வந்தால் செய்ய முடியாதுங்க. முதல்ல ஸ்டாலின் தான் செய்ய முடியும், அவரெலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவரை எந்த தீர்வும் பண்ண முடியாது. பார்த்தீங்களா? மக்களால் தேர்ந்தெடுத்தது தான் முதல்வர் ஸ்டாலின். அவர் மக்களால் தேர்ந்தெடுத்து வரல, தெரியுங்களா? அவர் தான் மட்டும் சிறப்பாக இருக்கும், நல்லா பண்ணுவார். எல்லா இதுலேயும் பிரச்சனை வருமா?
அப்படிலாம் சொல்றாங்களே.
7 கோடி மக்கள் இருக்காங்க இல்லையா? யாருன்னா பிரச்சனை ஒரு இந்த வரைக்கும் பண்ணுறாரு, அவர் தான். அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு இல்லையா? தவறுலாம் செய்ய முடியும். அங்கங்கே தப்பு நடக்குது, எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இப்படிலாம் சொல்லக்கூடாது, நிம்மதியாக தான் இருக்காங்க. சில நேரத்தில் சில தப்பு நடக்குது, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஜனத்தொகை பெருத்து போச்சு இல்லை, 7 கோடி மக்கள் என்ன பண்ண முடியும்? அவரை பண்ண முடியாது, பண்ண முடியாது. அங்கங்கே சில தப்பு பண்ணுறாங்க, அதெல்லாம் அவர் பண்ண முடியாது. பண்ணி தான் இருக்கு, முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறாரு, பரவாயில்ல, நல்லா தான் பண்ணுறாரு.
யார் சொல்கிறது?
கௌதமி.
யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர் ஆவாங்க. இப்போ இருக்கிற நிலைமைக்கு இந்த திமுக கவர்மெண்ட்டு தான் எல்லாம் கரெக்ட் பண்ணி லேடிஸ்லேருந்து எல்லாருக்கும் கரெக்டாக போயின்னு இருக்கு. அதனால் அவங்களுக்கு தான் நெக்ஸ்ட் இதுவும் அவங்க தான் வருவாங்க. பொதுவாக சொல்கிறேன், ஏன்னா எல்லாமே லேடிஸுக்கு இது பண்ணிட்டாங்கல்ல, எல்லாம் ஃப்ரீ, அது ஃப்ரீ ஃப்ரீ, அதனால் அந்த ஓட்டே வரும் அவங்களுக்கு.
ஸ்டாலின் நல்லா பண்ணியிருக்காருல்ல, அதனால் அவர் தான் வருவார். அவர் தான் ஸ்டாலின் தான்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
ஏற்கனவே பண்ணியிருக்காரு.
என்ன பண்ணியிருக்காரு மக்களுக்கு?
கொரோனா டைம் நிறைய பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நான் பொலிட்டிஷியன் இல்லை, நல்லது நடக்கும்.
நடிகை கௌதமி சொல்கிறாங்களா? நடிகை கௌதமி சினிமாவுக்கு கண்டவன் எடப்பாடி முதலமைச்சர்னா நல்லா இருக்கும். தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி கொத்தடிமையெல்லாம் தேவையில்லை. மக்களோட மக்களாக பாடுபடுறவர், மக்களுடைய போராட்டத்தை கேட்டு மத்திய அரசுலேருந்து நிதியை கேட்டு வாங்குறவர், அவர் தான் முதலமைச்சர் ஆகணும். மத்திய அரசு சொல்கிறதுக்கெல்லாம் குனிஞ்சு குனிஞ்சு போட்டு அவர் சொல்கிறதுக்கெல்லாம் கையெழுத்து போகிறதுக்கு அதுக்கு ஒரு முதலமைச்சர் தேவையில்லை. சினிமா படம் வேண்டாம் நடிக்க போட்டு எடப்பாடி இனிமேல் தமிழ்நாட்டில் ஒரு கனவு கண்டா கூட முதலமைச்சர் ஆக முடியாது. முதலமைச்சர் ஆகிறதுக்கான தகுதியெலாம் அவருக்கே கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்டாலினுக்கு தான் தகுதி. அது மீண்டும் மக்கள் உண்டு பண்ணி காட்டுவாங்க.
இவர் சிறப்பாக பண்ணுறாரு. இன்றைக்கி எங்கள் கோயில் திருப்பணி ஆரம்பிக்கிறாங்க மணிவாக்கத்தில். இவர் வந்து புனர் பண்ணுறாங்க. 50 வருஷம் பொறுத்து மணிவாக்கம் சிவன் கோயிலுக்கு திருப்பணி ஆரம்பிச்சு முதல்வர் மூலியம் தான் பண்ணுறாங்க மணிவாக்கத்தில். சூப்பராக பண்ணுவார் தலைவர்.
வந்து மக்கள்
நிறைய செய்திருக்கார் மக்களுக்கு, பெண்களுக்கு இலவசமாக பயணம் செய்கிறதுக்கு அந்த உதவித்தொகைலாம் தராரு. நிறைய பண்ணுறாரு, முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறாரு, பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் பண்ணி தான் இருக்கார். அது சில பேர் குறை சொல்லி தான் இருப்பாங்க.
எடப்பாடி
அவர் மேலே பண்ணுறது கஷ்டம் தான், பண்ணுறாரு, நல்லா தான் பண்ணுறாரு.
அது எல்லாம் எந்த ஆட்சியும் வந்து நட தான் செய்யும். அங்கங்கே ஒரு சிம்டம் நட தான் செய்யும். எங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. மேக்ஸிமம் பண்ணியிருக்காரு. மக்களுக்கு என்ன இலவச மகளிர் விடிவெள்ளி பயணம் போட்டிருக்காரு, நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி கல்விக்காக நிறைய பண்ணியிருக்காங்களே சொல்கிறாங்க. இல்லை, அது தெரியாதும்மா. அது இனிமே வந்து வரக்கூடிய மக்கள் தானே. 4 வருஷம் தான் பண்ணார்.
ஏன் மக்கள் நம்ப மாட்றாங்க?
எடப்பாடினா அவங்க கோஷ்டி தகராறு இருந்ததில்ல முதல்ல, ஓபிஎஸ் அந்த கோஷ்டி தகராறுல நம்பிக்கை இல்லை இப்போ, அவ்வளோதான்.
இப்போ அவர் 4 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு. இப்போ ஸ்டாலின் அவர்களும் வந்து ஆட்சி பண்றாங்க. இந்த ரெண்டு ஆட்சியில வந்து உங்களுக்கு எது நல்லா இருக்கு அப்படின்னு?
டெவலப்மெண்ட்டு டிஎம்கே தான், டிஎம்கே கவர்மெண்ட் பொதுவாக, அவ்வளோதான்.
அப்போ எடப்பாடி வந்து எதுவும் பண்ணலையா மக்களுக்காக?
இன்னும் உங்களுக்கு புரியலையா என்ன டெவலப் பண்ணியிருக்காரு? இந்த மாதிரி எல்லாமே கரெக்ட் பண்ணல. இப்போது லேடிஸுக்கு எவ்வளோ சலுகை பண்ணியிருக்காரு இவர். காலை உணவு திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம் எடுத்து வந்து எல்லாம் லேடிஸ்க்கு பண்ணியிருக்காருல்ல. அது யாருமே பண்ணி இவ்வளோ நாள் பண்ணியிருக்கலாம்ல.
எடப்பாடிக்கு அப்ப அந்த நிர்வாக திறமை இல்லையா?
திறமை இல்லைன்ட்டு இல்லை, கூட இருந்தாலும் சரியில்லை, அவ்வளோதான். ரெண்டு கோஷ்டியாக இருந்தீங்கன்னா அந்த தகராறு தீர்க்கறதுக்கு அவருக்கு இதுவாகிடுச்சு.
தமிழ்நாட்டுல முதல்ல அவ்வளவு பிரச்சனை இருக்கா? யாராவது வந்து சரி பண்ற அளவுக்கு?
இங்கே யாரும் வந்து பண்ண முடியாது. இவங்க ரெண்டு பேர் தான், டிஎம்கே ஏடிஎம்கே தான். அதை விட்டால் வேறு எதுவும் கிடையாது.
இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா? அதை மக்கள் ஏத்துப்பாங்களா?
யார்
அதிமுக
வைக்கலையே, இன்னும் கன்ஃபார்மே ஆகலையே. கன்ஃபார்ம் ஆனால் தானே அதை பற்றி பேச முடியும்.
இல்ல, அதிமுக பாஜக கூட்டணி தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல்ல?
இல்லை இல்லை, கன்ஃபார்ம் ஆகலையே. இன்னைக்கு பேப்பரில் கூட போட்டுருக்கான் ஹெட்டிங்கில்.
சரி, ஓகே, thank you.
பிரச்சனையை பூரா உண்டு பண்ணதே எடப்பாடி தானே. அதிமுக ஆட்சி தானே 10 வருஷமா பிரச்சனையை பூரா உண்டு பண்ணி மக்களுடைய இது தமிழ்நாடு கிடைக்க வேண்டிய நிதியை நாங்கள் தடுக்கிற அளவுக்கு தமிழ்நாடு ரொம்ப தாழ்த்தி வச்சுருக்காங்க. எல்லா சட்டங்களையும் அவங்க குறைச்சிக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாடுடைய சட்டங்களை பூரா மத்திய அரசு கையில் எடுத்துக்கிச்சு. சும்மா ஒரு 10 சட்டம் தான் தமிழ்நாடுக்கு பவர் இருக்குது, மற்றதெல்லாம் பூரா சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டம் ஆகி போச்சு. இதெல்லாம் உண்டு பண்ண அதிமுக தான். கருணாநிதியோ எம்ஜிஆரோ விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த உனக்கெல்லாம் இந்த தகுதி இல்லாதவனுக்குலாம் நாட்டை கொடுத்தாக்க மக்கள் இதில் அவசரம் பண்ணணும். இப்போ தமிழ்நாடு செழிப்பாக இருக்குது. அடுத்த ரவுண்டு ஸ்டாலின் வந்தால் கண்டிப்பாக நல்ல நிலையை காட்டி மக்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான தமிழ்நாடை காட்டுவார் பாருங்க. தமிழ்நாட்டில் 2024 தேர்தலில் எடப்பாடி எதிர்கட்சி ஆகிறதுக்கே தகுதி இல்லாமல் போக போகிறார் பாருங்க. மக்கள் பயங்கர அதிருப்தியில் இருக்காங்க. தமிழ்நாடு மக்களுக்கு போன 10 ஆண்டு ஆட்சி ரொம்பவும் வஞ்சனம் பண்ணிடுச்சு. தமிழ்நாட்டு இப்போ இருக்க பாரதிய ஜனதா அரசையும் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறதில்ல, பள்ளி கல்விக்கு நிதி கொடுக்கறதில்ல, எவ்வளோ நல்ல திட்டங்கள் போட்டாலும் அதுக்கு பாஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் இந்த மாதிரி மக்களை வஞ்சிக்கிற திட்டத்தோடு பாரதிய ஜனதா இருக்குது, அதோட போய் கூட்டணி சேர்ந்திருக்காரு. மக்கள் இவரை கண்டிப்பாக நிராகரிப்பாங்க. எதிர்கட்சியாக கூட கண்டிப்பாக இந்த பாருங்க, ஏடிஎம்கே வர முடியாது. திமுக இருந்து வேணா ஆள் கூட்டணி ஆட்சியாக இருக்க அவங்க எதிர்கட்சியாக வருவாங்க. கண்டிப்பாக ஏடிஎம்கே திருப்பி ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியாக கூட வர முடியாது.
அதெல்லாம் வரவே முடியாது. மக்கள் செல்வாக்கு அவர் கிடையாது. இவருக்கு தான் மக்கள் செல்வாக்கு, முதல்வருக்கு தான் மக்கள் செல்வாக்கு. அவர் மக்கள் செல்வாக்கு சும்மா சொல்லின்னு இருக்காங்க, வர முடியாது. யார் கூட போனால் வர முடியாது.
டிஎம்கே தான் வரும்.
எடப்பாடினா அவங்க கோஷ்டி தகராறு இருந்ததில்ல முதல்ல, ஓபிஎஸ் அந்த கோஷ்டி தகராறுல நம்பிக்கை இல்லை. இப்போ டெவலப்மெண்ட்டு டிஎம்கே தான், டிஎம்கே கவர்மெண்ட் பொதுவாக. இன்னும் உங்களுக்கு புரியலையா என்ன டெவலப் பண்ணியிருக்காரு? இந்த மாதிரி எல்லாமே கரெக்ட் பண்ணல. இப்போது லேடிஸுக்கு எவ்வளோ சலுகை பண்ணியிருக்காரு இவர். காலை உணவு திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம் எடுத்து வந்து எல்லாம் லேடிஸ்க்கு பண்ணியிருக்காருல்ல. அது யாருமே பண்ணி இவ்வளோ நாள் பண்ணியிருக்கலாம்ல. கூட இருந்தாலும் சரியில்லை, அவ்வளோதான். ரெண்டு கோஷ்டியாக இருந்தீங்கன்னா அந்த தகராறு தீர்க்கறதுக்கு அவருக்கு இதாகிடுச்சு. இங்கே யாரும் வந்து பண்ண முடியாது. இவங்க ரெண்டு பேர் தான், டிஎம்கே ஏடிஎம்கே தான். அதை விட்டால் வேறு எதுவும் கிடையாது.
கௌதமிக்கு என்னங்க தெரியும்? அது எங்க ஒரு நாளைக்கு இந்த பக்கம் தாவும், ஒரு நாளைக்கு அந்த பக்கம் தாவும். ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்தா கமலஹாசன் போகும், 1 கோடி ரூபா கொடுத்தா ரஜினிகாந்த் போகும். நடிகைகளுக்கு என்னங்க தெரியும்? மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. மக்கள்கிட்ட மக்களை ஈடுபடுற முதலமைச்சர் யாருன்னு கேளுங்க, தெரியும். நடிகையெல்லாம் காசுக்காண்டி பறந்து போயிடுவாங்க. அவள்கிட்ட கொள்கை பிடிப்பு எதுவும் இருக்காது. அவளுக்கு வேண்டிய காசு. மக்கள் தீர்ப்பு இந்த தீர்ப்பு 26 சரியாக இருக்கும். அந்த தீர்ப்பு இந்தியாவே அதிர்ற மாதிரி இருக்கும் பாருங்க. எதிர்கட்சியாக கூட வர முடியாது ஏடிஎம்கே இந்த தீர்ப்பு.
யார் சொல்கிறது? யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர் ஆவாங்க. இப்போ இருக்கிற நிலைமைக்கு இந்த திமுக கவர்மெண்ட்டு தான் எல்லாம் கரெக்ட் பண்ணி லேடிஸ்லேருந்து எல்லாருக்கும் கரெக்டாக போயின்னு இருக்கு. அதனால் அவங்களுக்கு தான் நெக்ஸ்ட் இதுவும் அவங்க தான் வருவாங்க. பொதுவாக சொல்கிறேன். ஏன்னா எல்லாமே லேடிஸுக்கு இது பண்ணிட்டாங்கல்ல, எல்லாம் ஃப்ரீ, அது ஃப்ரீ ஃப்ரீ, அதனால் அந்த ஓட்டே வரும் அவங்களுக்கு.